அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் Nagercoil மெயின் சிட்டிக்குள்ளே இருளப்பபுரம் ஊர் பக்கத்தில் ஹவுசிங் போர்டு பக்கத்தில் தான் ஒரு அஞ்சு சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அப்ரூவல் பிளாட்டு. பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும், எல்லாம் வீடுகள் தான். மெயின் ஏரியா இதான் பிளாட்டு. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. மொத்தம் அஞ்சு சென்ட்டு. டவுன் ஏரியாவில் வீடு கட்டக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம், உடனே வீடு கட்டிடலாம். பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு என்ஜிஓ காலனி, இருளப்பபுரம், வல்லக்குமாரன்விளை வல்லக்குமாரன்விளை கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் பக்கத்தில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு டவுன் ஏரியாவில் வீடு கட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். மொத்தம் அஞ்சு சென்ட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு பதினோரு லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். அருமையான பிளாட்டு. Thank you.